ஆனா இப்ப வந்து நீங்க பஞ்சாயத்து பஞ்சாயத்து வாரியா வந்து தேர்தல் வாக்கு சேகரிச்சு வர்றீங்க. இப்ப இதே மாதிரி வெற்றி பெற்று விட்டால் அதுக்கு பிறகு மக்களை இதே மாதிரி சந்திச்சு நீங்க மக்களுடைய குறையும் கேட்பீங்க.
கண்டிப்பாங்க. அப்படி இருக்கிறதுனால தாங்க பல்லடத்துல வந்து இத்தனை தடவை எம்எல்ஏ வந்து அஇஅதிமுகவே ஜெயிச்சுட்டு இருக்கோம். எங்க எம்எல்ஏக்கள் எல்லாருமே அம்மாவின் வளர்ப்பு, எடப்பாடியாரின் வளர்ப்பு. அதே வழியில நான்லாம் ஒரு இளைஞனா இப்ப அவங்களெல்லாம் பார்த்து கத்துக்கிட்டு நம்மளும் வந்து எப்படி பண்ணணும்னு பண்ணிட்டு கண்டிப்பா நாங்க இப்ப எப்படி வாக்கு கேட்கறதுக்கு முன்னாடி என்ன கமிட்மெண்ட் கொடுக்குறோமோ அதே தான் வாக்கு வாங்கி ஜெயிச்சதுக்கு அப்புறம் பண்ணுவோம். திமுக மாதிரி தில்லுமுல்லாம் பண்ண மாட்டோம்.
இப்ப இது வரைக்கும் நீங்க வந்து ஒரு மக்கள் உங்களை தொடர்பு கொள்வது உங்களுடைய கட்சி பிரதிநிதிகள் மூலமா தொடர்பு கொள்வது சூழ்நிலை இருந்திருக்கும். இனி வந்து நேரடியா மக்கள் உங்களை தொண்டனா தேர்ந்தெடுத்துட்டா செல்போன் மூலமாக நேரடியா தொடர்பு கொள்ளக்கூடிய முயற்சி எடுப்பாங்க. அதுக்கு அவங்க நீங்க என்ன சொல்ல வரீங்க? எப்படி அவங்க வந்து அணுகுவாங்க?
ஒண்ணு அதெல்லாம் இப்ப வந்து டெக்னாலஜி வளர்ந்துச்சு. நானே பிஇசி தான் படிச்சிருக்கேன். நிறைய டூல்ஸ் இருக்கு. ஒரு சிம்பிளான விஷயம், ஃபர்ஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தா அவங்க குறையெல்லாம் கொடுத்துடலாம். அதுலயே ஒரு ஆட்டோமேட்டிக் சேட் பாட் போட்டுட்டீங்கன்னா அதே தமிழ்ல வந்து பேசிக்கா என்னென்ன குறைகள் வருமோ அது அதுக்கு அதுவே ரிப்ளை பண்ணிடும். அதை தாண்டி வர்றது வந்து ஒரு டிக்கெட்டிங் மாதிரி வந்து மெயில்ல வந்துடும். வந்து ஓகே இந்த ஊர்ல இருந்து இவர் வந்து இந்த குறையை சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது இருக்கும். அது வந்து நம்ம சால்வ் பண்ணும்போது சால்வ் பண்ணவங்களுக்கு எஸ்எம்எஸ் போயிடும், உங்க குறை வந்து சால்வ் ஆயிடுச்சுன்னு. சால்வ் ஆகாம இருந்தா இன் ப்ராக்ரஸ் அப்படின்னு வருது. சால்வ் பண்ண முடியலன்னா ஏன் சால்வ் பண்ண முடியலன்னு சொல்ற காரணமும் அவங்களுக்கு போயிடும். இந்த மாதிரி டெக்னாலஜிஸ் எல்லாம் வந்துருச்சு. அதனால ரொம்ப ஈஸியா, அதெல்லாம் ஈஸியா ஹேண்டில் பண்ணிக்கலாம்.
தொலைபேசி மூலமே ஒரு தொடர்பு.
தொலைபேசியில் கூட இல்லாம இப்போ
இப்ப நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த பிரச்சனையும் முதன்மையான பிரச்சனையை பார்க்குறீங்க? மக்களுடைய இன்றைய தீர்க்க வேண்டிய பிரச்சனையை அதை பார்க்குறீங்க?
நான் வந்து அந்த மாதிரி நிறைய இருக்கு. பட் இப்ப பல்லடம்ல இருக்கிறனால அதை பத்தி மட்டும் பேசுறேன். ஏன்னா பல்லடம் இதை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் போற இடத்துல மக்கள் எல்லாரும் சந்திக்கும் போது எல்லாரும் சொல்றது என்னன்னா, இந்த விசைத்தறி அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த ஊரோட தொழில், இந்த மண்ணோட தொழில் அது வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ஐம்பது பர்சன்ட் உற்பத்தியே குறையிற அளவுக்கு இருக்கு. சில ஸ்கிராப்புக்கெல்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. நாங்க வர வழியில யூனிட்டுகள்லாம் இருந்தது எல்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம். எல்லாருமே முன்வைக்கிறது தான் மத்திய அரசோட ஜிஎஸ்டி வந்து ரொம்ப சிரமப்படுத்துது. அதை வந்து இது அஞ்சு வருஷமா வந்து கம்யூனிஸ்ட் வேட்பாளர் திமுக கூட்டணி இருந்தவர் எந்த ஒரு இதுவுமே எடுக்கல, எஃபெக்ட் எஃபர்ட்டுமே எடுக்கல, எங்களுக்காக எந்த ஒரு ரெப்ரஸன்டேஷனுமே பண்ணல. அவர் பேரே நிறைய பேருக்கு தெரியல, அவர் வரல. ஸோ அதனால அதுல சில ரெப்ரஸன்டேஷன்ஸ் எல்லாம் வேணும்னு கேட்டாங்க. நான் கண்டிப்பா சொல்லியிருந்தேன், டெஃபினட்டா ரெப்ரசென்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நாங்க எல்லாரும் சேர்ந்து கமிட்மெண்ட் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி திமுக வந்ததுக்கு அப்புறமா இங்க மாநில இதுல வந்து நான் முதல்ல சில பேட்டிகளை சொல்லியிருந்தேன், அதை ரிப்பீட் பண்ற மாதிரி தான் இருக்கும். அதாவது பி கார்டு சார்ஜஸா இருக்கட்டும், இல்ல இபி பில் ஹைக்கா இருக்கட்டும், அது ரொம்ப அதிகப்படுத்துறதுனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. மகாராஷ்டிரால குஜராத்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பெட்டர் அலவன்ஸ் கிடைக்கிறனால நம்ம உற்பத்தி பண்ற காஸ்ட்டை விட அங்க உற்பத்தி பண்றது குறைவா இருக்கு. அப்ப வாங்குறவங்க எங்க வாங்குவாங்க? இங்க வாங்கினா லாபம் வருது, அங்கதான் வாங்குவாங்க. இப்ப நம்ம கிட்ட வாங்க அங்க போனா அப்ப இங்க இருக்கிறவங்களோட தொழில் என்ன ஆகும்? இது அழியும், ஸ்கிராப்புக்கு போகும். அப்ப இங்க இருக்கிறவங்க எத்தனை எத்தனை பேர்னால இந்த மாதிரி வேற ஒரு ஊருக்கு ஒரு பெரிய தொழில் வச்சிருக்காங்க, நிறைய யூனிட் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க மேபி அங்க ஒரு இடம் வாங்கி அங்க போய் சரி அங்க அலவன்ஸ் இருக்குன்னு பண்ணலாம். பட் எல்லாருனாலும் இப்படி பண்ண முடியுமா? முடியாது. வந்து நிறைய சின்ன ரூம்ல இருந்து நிறைய பேர் விசைத்தறி வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. இதுல நம்ம என்ன பார்க்கணும்னா, ஒவ்வொரு ஊருக்குன்னு சொல்லி ஒரு தொழில் இருக்கு, அதை மாத்த முடியாது. இப்ப சேலம்னா ஒண்ணு இருக்கு, ஈரோடுனா ஒண்ணு இருக்கு, அந்த ஊருக்கான தொழில் மஞ்சள் ஈரோடுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மாதிரி நிறைய இருக்கு. இப்ப நான் வந்து திடீர்னு இந்த தொழில் இன்னொரு ஊர்ல ஆரம்பிக்க முடியுமா? முடியாது. அப்ப இந்த ஊரோட மண்ணோட இந்த நிலத்தோட தொழிலை காப்பாற்ற வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா இது இதனாலதான் இந்த இதை சுத்தி இருக்கிறவங்களோட வாழ்வாதாரம் இதை நம்பிதான் இருக்கு, வேலை வாய்ப்பு இதை நம்பிதான் இருக்கு. ஸோ இது எல்லாமே ரொம்ப பிரதானமான தேவையா பல்லடம் சட்டமன்ற தொகுதியில நம்ம பார்த்ததை வச்சு நமக்கு தெரியுது.
இப்ப உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யார்?
எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் மக்கள் தான். ஏன்னா தமிழக மக்கள் தான் எங்களோட பிரதமர் வேட்பாளர்.
யாரை நீங்க தேர்வு செஞ்சால் மீண்டும் வந்து யாரை
ஏன் நான் சொல்றேன் கேளுங்க. இப்போ மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. பத்து வருஷமா ஒரு பிரதமர் இருந்தாரு, கரெக்டுங்களா? தமிழ்நாட்டு மக்களோட பிரச்சனை எதுவுமே பண்ணல. அப்புறம் யார் பிரதமரானு என்னங்க பிரயோஜனம்? இங்க மக்களுக்கு அவங்க பிரச்சனை தீரணும். இப்ப நான் விசைத்தறி பிரச்சனை சொல்றேன். சரி, பிரதமரா ஒருத்தர் இருந்தாரு, பாஜக மோடி, மத்திய அரசு, என்ன பண்ணீங்க? ஏதாவது ஒரு விஷயமா பண்ணிருக்கீங்களா? ஒண்ணும் பண்ணல. அப்ப பிரதமர் யாருங்கிற கேள்விக்கே இடம் இல்லை. இங்க இருக்கிற அஇஅதிமுகவின் கட்சிக்காரங்களும் எங்க இருக்கிற பொதுச் செயலாளர் எடப்பாடியார் முன்னாள் முதலமைச்சர் அவர் தான் இதுக்கு குரல் கொடுத்திருக்காரு. நிறைய சட்டமன்றத்திலயா இருக்கட்டும், இது சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் குரல் கொடுத்திருக்காங்க. எங்க அமைச்சர் பெருமக்கள், முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் குரல் கொடுத்திருக்காங்க. அதனால நான் என்ன சொல்றேன்னா, யார் இருந்தாலும் இந்த மண் அகைன் இந்த மண்ணில் இருக்கவங்களும் இந்த மண்ணோட தேவை தெரியும். ஒரு இங்க வந்து இப்போ கோயம்புத்தூர்ல இருக்கிற கிளைமேட்டே வேற, இங்க இருக்கிற கிளைமேட்டே வேற, அதையும் கம்பேரே பண்ண முடியாது. ஸோ அதனால நாங்க யார் பிரதமரா இருந்தாலும் ஸ்ட்ராங்கா ரெப்ரசென்ட் பண்ணுவோம்.
இந்த ரெண்டு கட்சிகளுக்கு இடையில நீங்க வாக்கு சேகரிக்கிறது எந்த அளவுக்கு தப்பா இருக்கு, எப்படி
எந்த ரெண்டு கட்சி, திமுக அதிமுக சொல்றேன்.
ஆனா ஆனா நீங்க அண்ணாமலை வந்து ரொம்ப ஃபெமிலியரான பேஸ், அதாவது தமிழ்நாடு எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுக, இது ரெண்டையும் நீங்க எதிர்த்து நீங்க நிக்கிறீங்க. உங்களுக்கு எப்படி எப்படி பண்றீங்க?
எப்படி நீங்க அணுகுவது?
ஏன் கமலஹாசன் அதை விட ஃபெமிலியாரும் பேசுங்க, தோத்துட்டாருங்க கோயம்புத்தூர்ல வந்து நின்று சட்டமன்றத்துல கூட நிக்க முடியல.
அண்ணாமலை வந்து ஒரு ஃபெமிலியர்னு யாரும் சொல்ல முடியாது. அண்ணாமலை எப்படி ஃபெமிலியர்னு நீங்க சொல்றீங்க?
தமிழ்நாடு.
அவங்க அவங்க பேரை சொல்லிட்டு அவங்க ஃபெமிலியரா காட்டிக்கிறாங்க, அதான் உண்மை.
அத
எங்க கட்சி வந்து பெரிய கட்சி அதிமுக, மிகப்பெரிய கட்சி. தமிழ்நாட்டுல இருக்கிற அதிக செல்வாக்கோட மக்கள் செல்வாக்கோட இருக்கிற கட்சி அதிமுக தமிழ்நாடு. நாங்க தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் எல்லாமே. திமுக கூட்டணி பலத்துல நிக்குது, நாங்க தனியாவே நிக்கிறோம். அதை ஒரு சில கட்சிகள் தான் எங்க கூட.
இது வரைக்கும் கூட்டணியா இருந்தீங்க, இப்ப எல்லாம் மூணு விதமா பிரிஞ்சு நிக்கிறதுடைய விஷயம் எப்படி இருக்குது?
அது இல்ல அந்த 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அந்த பதில அண்ணன் சொன்ன பதில் இன்னொன்னு சொல்ல வரேன். இந்த ஃபேமஸ் நீங்க சொன்னீங்கல்ல, அண்ணன் சொன்ன பதில் கம்ப்ளீட்லி கரெக்ட். நான் அதை விட ஃபேமஸ் கமலஹாசன் சொன்னேன். அதை எல்லாத்தையும் விட நிறைய யூடியூப்ல இருக்கிற யூடியூபர்ஸ் இன்னைக்கு பிரம்மாண்டமா ஃபேமஸா இருக்காங்க. ஃபேமஸா இருக்கிறவங்க தான் இன்னைக்கு வந்து எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸா இருக்கணும்னா இந்தியாவில் இருக்க நடிகர் நடிகைகள் மட்டும்தான் இன்னைக்கு வந்து பூரா அசம்பிளிக்குள்ள உட்காந்துருப்பாங்க. மக்கள் அதை வந்து ஒரு இதா வைக்கிறது இல்லை. இங்க வந்தோம், இந்த இடத்துல போய் பார்த்தோம், இங்க நம்ம தலைவர் நம்ம அஇஅதிமுக சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. அத்தனை பேர் அவங்கள நாடிதான் இருக்காங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன, ஏன் குறை யார் கேட்பாங்க? யாரை போனா அப்ரோச் பண்ணலாம், யாரை போனா என் பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்க. ஃபேமஸா இருக்கிறவங்க நல்லா நடிச்சா சிரிப்பாங்க, கை தட்டுவாங்க, அவ்வளவுதான். அது கேளிக்கை. அதையும் உண்மையான ரியல் லைஃப்ல நடக்கிறதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்க கூடாது. இது வேறு, அது வேறு.
புரியுதுங்களா?
பிரதமர் வேட்பாளர்
அப்புறம் இன்னொன்னு, நீங்க மூணு போட்டி மூணு போட்டி நீங்க தான் ஏதோ உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செஞ்சு அண்ணாமலை பத்தி எங்கிட்ட கேள்வியே கேட்காதீங்க, எங்க நேரத்தையும் வீண் பண்ணாதீங்க. அவரே ஏதோ பத்து நாள் வெளியே போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். நாங்களும் திமுக போட்டி போட்டிருக்கோம். திமுக சம்பந்தமா எந்த கேள்வி வேணா கேளுங்க, அண்ணாமலை சம்பந்தமா கேட்டு என் நேரத்தை வீணடிக்க வேணாம். நாங்க பிரச்சாரத்தில் இருக்கோம், நிறைய பிரச்சார களத்தில் இருக்கோம் நாங்க.
ஏன் தெரியுமா? போட்டியே வந்து அதிமுகவா திமுகவா தான் தமிழ்நாட்டுல
இல்ல, அப்படி சொல்ல முடியாது. மத்திய அரசுடைய நேரடி வேட்பாளர் அவரு ஒரு மத்திய
ஏன் சொல்ல முடியாது?
இருக்கலாம்.
மத்திய அரசோட நேர்
மத்திய அரசு இதுவரைக்கும் பிஜேபி பொறுத்த அளவுக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எத்தனை சீட்டு நின்று இந்த மாதிரி நின்று ஜெயிச்சிருக்காங்க சொல்ல முடியுமா?
நேரடி வேட்பாளர், நம்ம மாநில கட்சியினுடைய வேட்பாளர் தான். அதனாலதான் எப்படி இருக்கு தர முடியும்.
அதனாலதான் சொல்றோம், அவங்க வந்து முன்ன விட கொஞ்சம் எச்சம் ஆயிருக்கலாம். முதல் ரெண்டு பெர்சன்ட் மூணு பெர்சன்ட் இருந்த வாக்குகள் இன்னைக்கு ஒரு அஞ்சு பெர்சன்ட் ஆயிருக்கலாம், ஆறு பெர்சன்ட் ஆயிருக்கலாம். ஓட்டு வேணா கொஞ்சம் ஜெ சேர்த்தி வாங்கலாம், ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அதிமுக ஏற்கனவே முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு பெர்சன்ட் வாக்கு வங்கி வச்சிருக்கிற ஒரு பெரிய இயக்கம். அதுக்கு அடுத்தபடியா தான் திமுக.
சரி, பிரதமர் வேட்பாளர் நம்ம உறுதியா சொல்ல முடியாது.
இன்னைக்கு திமுக வந்து தமிழ்நாட்டுல
ஒரு நிமிஷம் அண்ணா, நீங்க அண்ணாமலை பத்தி கேட்காதீங்கன்னு நாங்க சொல்லிட்டோம்.
சரி, இல்ல பிரதமர் வேட்பாளர்
நீங்க ஏன் அதையவே கேட்டு திமுக பத்தி கேளுங்க, எங்களுக்கு விருப்பம் இல்லை அது பதில் சொல்றதுக்கு.
பிரதமர் வேட்பாளர் பாருங்க, நாளைக்கு இல்ல இல்ல நாளைக்கு பிரதமர் வேட்பாளர் எந்த கட்சி நாளைக்கு வருதோ அது எங்களுடைய பொதுச் செயலாளர் தான் வந்து நிர்ணயம் பண்ணுவார், யாருக்கு செய்யறது என்னங்கிறது.
யார்?
எங்களுடைய நோக்கம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு என்ன கொண்டு வர முடியுமோ அதை கேட்கறதுக்காக எங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துல குரல் கொடுப்பாங்க. எங்க உரிமையை மீட்டெடுப்பதற்கு, தமிழ்நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்கு எங்களுடைய வேட்பாளர்கள் நிக்கிறவங்க நாளைக்கு நாடாளுமன்ற உறுப்பினரான அந்த உரிமையை மீட்கிறதுக்கு உண்டான குரலை மத்திய அரசிடம் எந்த அரசு அமைஞ்சாலும் அதை வலியுறுத்துறதுக்கு தான் எங்க கட்சி. எங்களுக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுக்கணும், எதுவா இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டோம். அந்த கொள்கையிலிருந்து அதிமுக என்னைக்கும் பின்வாங்க. தமிழ்நாட்டு மக்களோட உரிமையை பறிக்கிற யாரா இருந்தாலும் அவங்களுக்கு நாங்க ஒத்து போக மாட்டோம். இதுதான் எங்களுடைய இயக்கத்தினுடைய ஒரு நிலைமை.
எங்க பொதுச் செயலாளர் பாத்தீங்கன்னா இதே கருத்து அண்ணன் சொன்ன கருத்து பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காங்க.
ஆளுங்கட்சிக்காரரு
அம்மா அவர்கள் காலத்துல இருந்து எடுத்துட்டீங்கனாலும் காவிரி உரிமை போராட்டம் அது எது எடுத்துட்டீங்கனாலும் தமிழ்நாட்டு மக்களுக்காக தான் பண்ணியிருக்காங்க. பொதுச் செயலாளர் என்ன சொன்னார், இதுக்கு முன்னாடி போயிட்டு ஏர்போர்ட்ல கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல கொடுத்தா கூட தமிழ்நாட்டு மக்களுக்காக போராடணும்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் சொன்னேன் மக்கள் தான் எங்களோட பிரதமர் அப்படின்னு. மக்களுக்காக தான் அஇஅதிமுக இருக்கு.
எங்களுடைய இதே உரிமையே அதுதான்.
இறுதி நிலைப்பாடு.
ஆனா பல்லடத்துல வந்து முக்கிய பிரதான பிரச்சனை சாலை போக்குவரத்து சொல்றேன். இது வந்து நீங்க நாளைக்கு வெற்றி பெற்று வந்தா என்ன பண்ணுவீங்க?
அதாவதுங்க பல்லடம் மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். வளர்ந்த பல்லடம் விட கோயம்புத்தூர் விட கொஞ்சம் டெவலப்பான ஒரு சிட்டி தான். அங்க வந்து ரொம்ப ப்ராப்ளமா இருக்கு டிராபிக் அப்படிங்கிறது, சரிங்களா? இது எல்லாமே எப்படின்னா டிராபிக் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் இப்ப இன்னைக்கு ரோடு போட்டு நாளைக்கு ஃப்ரீ ஆகும்னு ஆகாது. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுக்கணும், டேட்டா எடுக்கணும். அடுத்த பத்து வருஷத்துல எவ்வளவு இதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ண முடியும், இதுக்கெல்லாம் டூல்ஸ் இருக்கு, அனாலிசிஸ் பண்ணலாம். அடுத்த பத்து வருஷத்துல எவ்வளவு மக்கள் கார் வாங்கக்கூடும், டூ வீலர் பர்ச்சேஸ் எவ்வளவு வாங்கக்கூடும், ஃபோர் வீலர் பர்ச்சேஸ் எவ்வளவு வாங்கக்கூடும், இது எந்த அளவு க்ரோ ஆகும்னு ஒரு ப்ரொஜெக்ஷன் ரிசல்ட் இருக்கும். அதை பேஸ் பண்ணி இப்ப இருக்கிற ரோட்வேஸ் எடுத்துட்டீங்கன்னா எந்த அளவு கன்ஜெஷன் இப்ப பிரசன்டா இருக்கு, அது இப்படியே போச்சுன்னா எவ்வளவு வந்து தாக்கு பிடிக்கும். அப்ப இதை சரி பண்ணணும்னா அவுட்டர் ரிங் ரோட்ஸ் தேவைப்படுமா, இன்னர் ரிங் ரோட்ஸ் தேவைப்படுமா, இல்ல இதை தாண்டி இருக்கிற ரோட எக்ஸ்பேண்ட் பண்ணணுமா? அப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணா இப்ப இருக்கிற டிராபிக் டென்சிட்டி வச்சு பார்க்கும்போது எந்தெந்த பாயிண்ட்ல அதிக டிராவல் இருக்கு, ரேண்டமா ரோட எக்ஸ்பேண்ட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. இப்போ இருக்கிற ரோட்ல நூறு பேர் போறாங்க, இந்த ரோட்ல ஆயிரம் பேர் போறாங்கன்னா நூறு பேர் ரோடு சிறுசா இருந்தாலும் பரவாயில்ல, ஆயிரம் பேர் ரோடு தான் பெருசா இருக்கணும். அப்ப இதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும். இதையெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி ஒரு கிரவுண்ட் ஒர்க் பண்ணி தான் நம்ம ஒரு பிளான் கொடுக்க முடியும். நீங்க சொன்னது இந்த மாதிரி அதான் நான் சொல்றேனே, நாங்க திமுக மாதிரி சும்மா வந்து வாயில வந்து ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு வாக்கு வாங்கிட்டு போற கட்சி கிடையாது.
தேர்தல் நேரத்துல வாக்கு போறதில்லை.
நாங்க வந்து இருந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ப்ராப்பரா சயின்டிபிக்கா மக்களோட பிரச்சனை என்னங்கிறத பார்த்து சரி பண்ணும்.
இப்போ திமுக தேர்தல் வாக்கு நாங்க எதிர்கட்சியா வந்து உட்கார்ந்துருக்கோம். நான் சட்டமன்ற உறுப்பினரா இருக்கேன். நானும் பல கோரிக்கைகளை வச்சு ஒவ்வொன்னா பாரு, இந்த ரிங் ரோடுக்கு நான் தான் கோரிக்கை வச்சேன். ரெண்டாவது எங்க ஆட்சியில் இருக்கும்போது அந்த ரிங் ரோடு கொடுத்தோம் பல்லடத்துல, அதை அவங்க நிறுத்திட்டாங்க. இப்ப கோரிக்கை வச்சு இப்ப கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபது கோடி ஒதுக்கி இருக்காங்க. எங்கிட்ட வந்து முதலமைச்சர் வந்து தீர்க்கப்படாத பிரச்சனை பத்து கோரிக்கை கேட்டாருல்ல, அதுல ஒரு கோரிக்கை அதுவும் வச்சிருக்காங்க, அது தீர்த்து கொடுத்துருக்காங்க. அதே ரிஜிஸ்டர் ஆபீஸ் பல்லடத்துல இருந்து உங்களூர் தனியா பிரிச்சு ஒரு ரிஜிஸ்டர் ஆபீஸ் ஒன்று ஆரம்பிச்சு கொடுக்கணும்னு சொன்னா இப்ப அது கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நாங்க போய் உட்கார்ந்து எதிர்கட்சியா இருந்தாலும் மக்களுக்காக வலியுறுத்தி தான் இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் இன்னைக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்கோம். இதே மாதிரிதான் நாளைக்கு இந்த தொகுதிக்கு வேண்டியது நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் இந்த ஆறு தொகுதியில இவருடைய பிரச்சனை என்னென்ன இருக்குதோ அத்தனையும் எடுத்து நிச்சயமா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பேசி வாங்கி கொடுக்கறது தான் நம்முடைய வேட்பாளர்.
திமுக
அண்ணன் சொல்ற மாதிரி திமுக பட்டியலிட முடியுமா? நாங்க கேக்குறோம். அண்ணன் சொல்றாங்கல்ல, இங்க இருக்கிற இந்த பெல்ட்ல இருக்க எல்லா எம்எல்ஏக்களும் இந்த அதிமுக எம்எல்ஏக்களும் இந்த மாதிரி லிஸ்ட் சொல்ல முடியும், இதெல்லாம் நாங்க பண்ணோம் நாங்க எம்எல்ஏவா இருந்தப்போ அப்படின்னு. கடந்த மூன்று ஆண்டுகள்ல அடுத்த தடவை வந்து திமுகவோட வேட்பாளரோ யாரோ வந்தா நீங்க கேளுங்க, என்ன பண்ணீங்கன்னு பட்டியலிட முடியுமா? இடவே முடியாது. நாங்க நூறு சதவீதம் சொல்றோம், சேலஞ்சே பண்றோம். ஏன்னா அவங்க எதுவுமே பண்ணல, பேசிட்டு மட்டும் தான் இருக்காங்க. நாங்க செயல்ல பண்ணியிருக்கோம்.
அதிமுக நீங்களும் ஓட்டு வாக்குக்கு பணம் கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபட்டு
இது என்னங்க ஒரு கேள்வி? இது ஒரு எப்படி
எங்க எங்களை பொறுத்த அளவுக்கு நாங்களை மக்களை தகுதியமா சந்திச்சுட்டு இருக்கிறோம்.
ஒரு கேள்வி எப்படி?
காரணம் என்னன்னா, கடந்த பத்து வருஷமா மக்களுக்கு தேவையான அத்தனை திட்டத்தையும் அதிமுக ஆட்சியில தான் கொடுத்துருக்குறோம். அதனால மக்கள் வந்து எங்க கிட்ட குறைய வந்து பார்க்கவே மாட்டாங்க. வருங்காலத்துல நம்ம என்ன செய்ய போறதுங்கிறத எங்களை நோக்கி பாக்குறாங்க. நாங்க வந்து செய்வோங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்கு. அந்த நம்பிக்கையோட தான் நாங்க இப்ப வாக்கு கேட்டுருக்கிறோம். எங்களுக்கு போற இடத்துல எல்லாம் இன்னைக்கு மக்களினுடைய அமோக வரவேற்பு இருக்கு. நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் உறுப்பினரா ஆகுறதுக்கு முன்னாடி வேட்பாளரா இருக்கும் போது இதே மாதிரி வாக்கு கேட்டோம். அதை விட எழுச்சியா தான் இன்னைக்கு இருக்கு, குறைவா இல்லை. அன்னைக்கு முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கணும்னா இன்னைக்கு ஐம்பதாயிரம் ஓட்டு வித்தியாசம் நிச்சயமா பல்லடம் தொகுதியில நான் அதிமுகவுடைய வேட்பாளர்.
போற இடத்துல எல்லாம் போற இடத்துல எல்லாம் பயங்கரமான வரவேற்பு இருக்கு,
வரவேற்பு எழுச்சி இருக்கு. மக்கள் வந்து தானா எங்க ரெட்ட விரலை காமிக்க சூழ்நிலை தான் நாங்க சந்திச்சுட்டு
நன்றி, ரொம்ப நன்றி.
இருக்கோம்.
போறேன்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.